அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, ஒரு மூன்று காரியங்கள், அவைகளை எந்த காரணத்தை கொண்டும் பிற்படுத்துவது கூடாது. தகுந்த நேரம் வந்துவிட்டால் அவைகளை உடனடியாக செய்து முடிக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த செய்தியை அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். திர்மிதி என்ற நூல்ல 1075வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால லஹு, தனக்கு நபி அவர்கள் கூறினார்கள், யா அலியு, அலியே, சலாசுன், மூன்று காரியங்கள், லா துஅஹிர்ஹா, அவைகளை நீ பிற்படுத்துவது கூடாது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாலும் கூட, உலகம் உள்ளளவும் வரக்கூடிய ஒவ்வொரு மூமீனான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த சட்டம் பொருந்தும். என்ன மூன்று காரியங்கள்? ஒன்று, அஸ்ஸலாத்து இதா அத்தத், தொழுகை நேரம் வந்துவிட்டால் தொழுகையை பிற்படுத்துவது கூடாது. ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்லியாச்சா, உடனடியாக நாம் தொழுக வேண்டும். லுகருக்கு பாங்கு சொல்லியாச்சா, உடனடியாக லுகரை நாம் தொழுக வேண்டும். ஐந்து நேர தொழுகைகளை பிற்படுத்துவது கூடாது. அப்புறமா தொழுதுக்கலாம், அடுத்த வக்தோடு சேர்த்து தொழுதுக்கலாம், நாளைக்கு தொழுதுக்கலாம் என்று அந்த தொழுகையை பிற்படுத்துவது கூடாது. தொழுகை நேரம் வந்து தொழுகைக்கான எல்லா ஷரத்துகளும் நிபந்தனைகளும் ஒன்று கூடிவிட்டால் உடனடியாக நாம் அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அப்ப கடமையான தொழுகையை பிற்படுத்துவது கூடாது. ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, அல் ஜனாசத்து இதா ஹலரத், ஒருவர் இறந்து விட்டார், அவரை குளிப்பாட்டி விட்டார்கள், கஃன் ஆடை, அதாவது இறுதி ஆடையை அணியப்பட்டு விட்டார். கஃன் ஆடை அணிந்து விட்டால் அவர் வரணும் இவர் வரணும் யாரையும் எதிர்பார்ப்பது கூட, குளிப்பாட்டுவதற்கு முன்னால் கூட தாமதிக்கலாம். ஆனால் ஜனாசாவை குளிப்பாட்டி கஃன் ஆடை பொதியப்பட்டு ஜனாசா தயாராகிவிட்டால் உடனடியாக தொழுகை நடத்தி அந்த ஜனாசாவை அடக்கம் செய்ய வேண்டும்.
குளிப்பாட்டியாச்சு, கஃனாடை பொதிஞ்சாச்சு, நான் அவர் உறவினர் வர வேண்டும், மச்சான் வரணும், மாமா வரணும், யாருக்காகவும் அந்த ஜனாசாவை பிற்படுத்துவது கூடாது. இது இரண்டாவது. மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல் ஐமோ, திருமணம் முடிக்காத ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ, இதா வஜதத் லஹா குஃபுவன், அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ தகுந்த ஜோடி கிடைத்து விட்டால், ஒரு மகனுக்கு பருவ வயதை அடைந்து திருமண பருவத்தை அடைந்து விட்டார், ஒரு மணமகள் வருகின்றாள், இல்லை என் பையனுக்கு ஒற்றைப்படை வயசு வரட்டும், நல்லா சம்பாதிக்கட்டும், இன்னும் கொஞ்சம் படிக்கட்டும் என்று திருமணத்தை தள்ளி போடுவது கூடாது. ஒரு பெண்ணுக்கு தகுந்த மணமகன் கிடைத்து அந்த பெண்ணும் திருமண வயதை திருமண பருவத்தை அடைந்து விட்டால் தாமதப்படுத்துவது கூடாது. படித்துக் கொண்டிருந்தாலும் சரிதான், திருமணத்தை நடத்த வேண்டும். திருமணத்திற்கு பின்னால் படிப்பை தொடர வேண்டும். ஏன்னா கல்விக்கு வயசு என்பது கிடையாது, ஆனால் திருமணத்திற்கு வயது என்பது இருக்கிறது. குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு பருவத்தில் திருமணம் செய்தே ஆக வேண்டும். திருமணத்தை தள்ளி போட்டு அந்த பையனோ அந்த பொண்ணோ ஒரு தவறான காரியத்தில் ஈடுபட்டு விட்டால் அந்த திருமணத்தை தள்ளி போடுவதற்கு யாரெல்லாம் உறுதுணையாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் குற்றவாளிகள், குற்றத்திற்கு ஆளாக்கப்படுவார்கள் என்பதையும் இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அல்ல, நம்ம பிள்ளைங்க பருவ வயதை அடைந்து தகுந்த ஜோடி கிடைத்து விட்டால் உடனடியாக அவர்களுக்கு நாம் திருமணம் செய்து வைக்க வேண்டும். திருமணத்திற்கு பின்னால் படிக்கலாம். படிப்புக்கு திருமணம் என்பது ஒரு தடை அல்ல, தாராளமாக படிக்கலாம். உலகத்தில் எவ்வளவோ நபர்களை நாம் பார்க்கின்றோம், திருமணத்திற்கு பின்னாலும் கல்லூரிகளுக்கு சென்று படிக்கக்கூடிய காட்சியினை நாம் பார்த்து வருகின்றோம். ஆக இந்த மூன்று காரியங்களை எந்த காரணத்தை கொண்டும் பிற்படுத்துவது கூடாது. தொழுகை நேரம் வந்துவிட்டால் உடனடியாக தொழுதுவிட வேண்டும். ஜனாசா குளிப்பாட்டப்பட்டு கஃனாடை பொதியப்பட்டு விட்டால் உடனடியாக தொழுகை நடத்தி அடக்கம் செய்ய வேண்டும். ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ அவர்கள் பருவ வயதை அடைந்து திருமண பருவத்தை அடைந்து விட்டு அவர்களுக்கு தகுந்த ஜோடி வருமானால் உடனடியாக நாம் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதன்படி நாம் செயல்படுவோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.